இந்தியாவும் இங்கிலாந்துக்குள் இடையில் நடந்து கொண்டிருக்கும் இரண்டாவது டெஸ்ட் மேட்சில் இந்தியா இந்த மேட்சை ஜெயிக்க வேண்டும் என்றால் பவுலிங் நன்றாக இருக்க வேண்டும். பவுலர்கள்ட்ட தான் முக்கியமாக இந்த மேட்ச் இருக்கிறது. இந்தியா எங்கே சொத சொதப்புகிறது இந்த மேட்சை சொல்லப்போனால் இந்தியா பேட்டிங்கில் பலம் சேர்த்தாலும் பவுலிங்கில் கோட்டை விடுகிறது நமக்கு தெரிகிறது. இந்த மேட்ச் எப்படி போக வேண்டிய மேட்ச் இங்கிலாந்து ஃபாலானவையெல்லாம் தவிர்த்து போய் அவங்க ஒரு நல்ல நிலையில தான் ஒரு ஸ்கோரை பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்ல முடியும். இருந்தாலும் இப்போது இந்தியா லீடிங்கில் தான் இருக்கிறது. நல்ல நிலையில் தான் இந்தியாவும் இருக்கிறது. இந்த நிலைக்கு இந்தியா கிட்டத்தட்ட அஞ்சூறு ரன்களை அடித்தாலும் அதை இங்கிலாந்து வெற்றி பெறும் அளவிற்கு பேட்டிங் பலம் வாய்ந்த பேட்டிங்காக இங்கிலாந்து இருக்கிறது. இது பயம் பயமறியா கிரிக்கெட்டை போல தோன்றுகிறது. இந்த கிரிக்கெட்டை பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம். இதில் நிறைய விஷயங்கள் இருக்கு. அதை பற்றி தெளிவாக விரிவாக பேசுவோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.
அனைவருக்கும் வணக்கம். இங்கிலாந்தும் இந்தியாவுக்குள்ள இந்த கிரிக்கெட் இங்கிலாந்து சொந்த மண்ணில் நடக்கிற கிரிக்கெட், அதனால இங்கிலாந்துக்கு ஆதிக்கம் அதிகமாக தான் இருக்கும். இருந்தாலும் இந்தியா பேட்டிங் பவர்கள் வந்து அங்கே ரொம்ப ஆதிக்கம் செலுத்தி தான் இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் மேட்ச் எப்படியோ இந்தியா தோல்வியை தழுவியது. அதிகமான ரன்னை டார்கெட் வைத்தும் இந்தியா பவுலிங் சரியில்லாதனால்தான் தோல்வியை தழுவியது. சரி, ஒருவேளை இப்போது இரண்டாவது டெஸ்ட் மேட்ச் இந்தியா பக்கம்தான் இருக்குன்னு நம்ம நினைச்சோம். இந்தியா கிட்டத்தட்ட அஞ்சூற்றி எண்பத்தாறு ரன்களை அடித்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸை முடித்தது. ஆனால் இங்கிலாந்து அஞ்சு விக்கெட்டை இழந்து எண்பத்தி ஒன்பது ரன் தாங்க இருந்தது. இதோட இங்கிலாந்து கதை முடிஞ்சுன்னு தான் நம்ம நினைச்சோம். அதுக்கப்புறம் போட்டாங்க ரெண்டு பார்ட்னர்ஷிப். ஐயோ, முந்நூறு ரன்களுக்கு மேலே அடிச்சு இங்கிலாந்து இங்கிலாந்தை நானூத்தி ஆறு ரன்கள் அடிப்பதற்காக உதவினார்கள். அதற்கு பிறகு இங்கிலாந்து பெரிய அளவுக்கு சோபிக்கவில்லை. நானூற்றி ஆறு ரன்களில் ஆல் அவுட் ஆனது. இதனால் இந்தியா நூத்தி எண்பது ரன்கள் முன்னிலை பெற்றது. இந்த முன்னிலையோட நேற்றைக்கு விளையாடிய இந்தியா அறுபத்தி நான்கு ரன்களுடன் ஒரு விக்கெட்டை இழந்து நிற்கிறது. இருநூற்றி நாற்பத்தி நாலு ரன்கள் லீடிங்கில் இருக்கிறது. இது ஒரு நல்ல ஒரு தொடக்கம் தான். இன்று நாற்பத்தைந்து ஓவர்கள் இந்தியா விளையாடினாலே போதும், நமக்கு இந்த மேட்ச் நல்ல ஒரு நிலைக்கு வரும். இந்தியா அஞ்சூறு ரன்களுக்கு மேல ஒரு டார்கெட் வைப்பதற்கான உதவும். நாற்பத்தைந்து ஓவர்கள் தான் இந்தியா இன்னைக்கு விளையாடும் என்று நம்புகிறேன். கிட்டத்தட்ட ஐம்பது ஓவர்கள் விளையாடினாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்தியா நிச்சயமாக ஒரு அஞ்சூத்தி ஐம்பது டார்கெட்டை எதிர்பார்க்கும். அப்படித்தான் இந்த மேட்ச் நகரும். இருந்தாலும் இந்தியா விட இன்னும் ஒன்பது விக்கெட் இருக்கிறதுனால இந்த மேட்ச் நல்லபடியாக வரும். ஆனா பவுலிங் ரொம்ப வீக்கா இருக்கு. இந்தியாவோட பவுலிங் வந்து அதாவது பும்ரா இல்லாட்டா சிராஜ் எப்படியாவது கை கொடுத்துருது. ஆனா ஆகாஷ்தீப்பும் எப்படியோ நாலு விக்கெட் எடுத்துட்டாரு. சிராஜ் அமர்க்கலமான ஒரு பவுலிங்கை செய்து ஆறு விக்கெட்டை வீழ்த்திருக்கிறாரு. அதுவும் நாலு டக் அவுட் பேட்ஸ்மேன்களை தூக்கியிருக்கிறார் ஸ்ரீகாந்த். இதை பார்க்கும்போது வந்து நமக்கு முகமது சிராஜ் வந்து இதுல பவுலிங்ல வந்து ரொம்ப விசித்திரமான ஒரு பவுலிங்கை தான் கொடுக்கிறார். இதே பவுலிங்கை வந்து பும்ரா விளையாடும் போது அவருடைய எஃபர்ட்டை காட்ட முடியலை. அதுதான் ஒரு குறையா இருக்கிறது சிராஜிடம்.
ஆனால் முகமது சிராஜ் இந்த மேட்ச்ல வந்து நிச்சயமாக அவரை பாராட்டியாக வேண்டும். அந்த அளவுக்கு பெர்ஃபெக்டா பவுலிங்கை கொடுத்திருக்கிறார். என்ன தெரியலப்பா, ஒரு ஃபாஸ்ட் பவுலர் நல்லா போட்டா இன்னொரு ஃபாஸ்ட் பவுலர் ரன்னை வாரி வாரி வழங்க. இந்த பிரசித் கிருஷ்ணாவே எதுக்கு தான் இந்திய டீமில் எடுத்திருக்கானே இந்திய ரசிகர்களுக்குள்ளே ஒரு புலம்பல் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. ஐபிஎல் மேட்ச்ல வந்து நன்றாக வீசப்பட்ட பிரசித் கிருஷ்ணாவை டெஸ்ட் மேட்ச்ல நம்பி எடுத்ததுக்கு அவரை கழிஞ்ச மேட்ச்லையும் சரி மூணு நாலு விக்கெட் எடுத்தனால மீண்டும் கொண்டு வந்தாங்க. இருந்தாலும் அவருடைய பவுலிங்ல வந்து அதிகமான ரன்னை கொடுத்து எப்படி கொடுக்கிறாரு, ஷார்ட் பாலை போட்டு போட்டியே ரன்னை கொடுத்திருந்தாரு. அதுக்கு நமக்கு செட் ஆகலே, வேறு விதமான ஒரு முயற்சி பண்ணுவோம். அதற்கான ஐடியாக்களை நம் கேப்டன் இல்லாத தலைமை கொடுக்குறாங்களா? ஆனா இந்த பிரசித் கிருஷ்ணா போட்ட பாலைவே திருப்பி திருப்பி போடுறாரு, அவர் ரன்னை அடிச்சுட்டே இருக்கிறாரு. இது டெஸ்ட் மேட்சா, ஒன் டே மேட்சா, டுவெண்ட்டி டுவெண்ட்டி மேட்சா, எப்படி இப்படி ரன் அடிச்சா நம்ம எப்படி பிழைக்க போறது? அதனால பிரசித் கிருஷ்ணா பவுலிங்கை தான் டார்கெட் பண்ணி செம்ம வீசி வீசி நம்ம இந்தியாவுக்கு அதிகமான லீடிங் வர வேண்டிய ரன்னே பிரசித் கிருஷ்ணா பவுலிங்னால தான் ரொம்ப கம்மியாயி அந்த அளவுக்கு அவருடைய பவுலிங் இருக்கு. நிச்சயமாக தெரிகிறது பிரசித் கிருஷ்ணாக்கு அடுத்த மேட்ச்ல நிச்சயமாக வாய்ப்பு கிடையாது. பும்ரா உள்ள வரதுனால பிரசித் கிருஷ்ணாவை வெளியே வச்சிருவான்னு தான் நினைக்கிறேன். இருந்தாலும் இருக்கட்டும். இப்படி விட்ட மேட்ச்ல வந்து நமக்கு பவுலிங் இவ்வளோ தூரம் டெஸ்ட் மேட்ச்ல வீக்கா இருந்தா நம்ம எங்க போய் ஜெயிக்க முடியும்? பேட்டிங் பலம் வாய்ந்த இங்கிலாந்து அணி, அதாவது ஐந்து விக்கெட் விழுந்தியும் அவங்க முந்நூறு ரன் பார்ட்னர்ஷிப் கொடுக்குறான்னா பேட்டிங் எவ்வளவு பலம் வாய்ந்த ஒரு அதிரடி பேட்டிங்கா இருக்கும். அவங்களே சொல்லியிருக்கிறாங்க, நாங்க டிராவ் ஆக்குறது விளையாட மாட்டோம், வெற்றிக்காக போராடுவோம், இல்லைன்னா தோக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரிதான் அவங்களுடைய விளையாட்டு இருக்கிறது. இதே நீங்க வசமா ஒரு கன்சிட் பண்ணி விக்கெட்டை கலத்தலாம். அதற்கான முயற்சிகளை நீங்க எடுக்கலாம். ஒரு ஒரு ஐடியாவோட பவுலிங் பண்ணுங்க, நிச்சயமாக உங்களுக்கு விக்கெட் கிடைக்கும். இந்த மேட்சை இந்தியா ஜெயிக்கணும்னா இன்னும் இருக்கிற பத்து விக்கெட்டை இந்தியா எடு, அதாவது செகண்ட் இன்னிங்ஸ் விளையாட போகும் இங்கிலாந்துக்கு பத்து விக்கெட்டை நீங்க எடுத்தாதான் இந்த மேட்சை ஜெயிக்க முடியும். இல்லைன்னா அவங்க டிராப் பண்ணிட்டு போயிட்டு இருப்பாங்க, இல்லைன்னா மேட்சை இங்கிலாந்து ஜெயிச்சுட்டு போயிட்டு இருப்பாங்க. நீங்க எவ்வளவு ரன் அடிச்சாலும் இங்கிலாந்தை டார்கெட் பண்ண டார்கெட் பண்ண தான் பார்க்கும். ஏன்னா நீங்க பத்து விக்கெட்டை நிச்சயமாக எடுத்தாக வேண்டும். இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் பத்து விக்கெட்டை நீங்க எடுக்கணும். எடுக்கலைன்னா மேட்ச் ஜெயிக்க முடியாது, அந்த அளவுக்கு இருக்கிறது. ஆனா இந்த மேட்சை முக்கியமா ஜெயிக்கணும்னா பவுலர் கையில தான் இருக்கு. அதுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதமாக பவுலர் நினைச்சாதான் இந்த விக்கெட்டுகளை எடுக்க முடியும். பவுலர் நினைச்சாதான் இந்த மேட்சை ஜெயிக்க முடியும். பேட்டிங் எப்படியோ இனி இருநூற்றி ஐம்பது ரன்கள் பேட்டிங்கில் அடிச்சிருவாங்க. ஒரு அஞ்சூறு ரன்னை எப்படியாவது டார்கெட் வைக்கிற மாதிரி பேட்டிங் நிச்சயமாக அடிப்பாங்க, அது உறுதி. ஆனா பவுலர்கள் என்ன பண்ண வேண்டும்? இந்த பத்து விக்கெட்டை கலத்தணும். விக்கெட் அதிரடியாக விளையாடுறாங்க, உங்களால விக்கெட் எடுக்க முடியல, எப்படி என்ன பவுலிங்? அடுத்த மேட்ச்ல நிச்சயமாக பும்ரா களமிறங்குவார். இந்த மேட்ச்ல பும்ரா இல்லாதது ஒரு ஏமாற்றத்தை தான் கொடுக்குது. இருந்தாலும் பரவாயில்லை, பும்ரா இந்த மேட்சுக்கு ரெஸ்ட்ல இருக்கிறாரு. அடுத்த மேட்ச்ல உறுதியா விளையாடுவார். எப்பவுமே ஒரு பவுலர் வந்து முயற்சி செய்துட்டு இருக்க முடியாது. அவங்களுக்கும் உடல் வாசி உடம்புகள் ஒத்து போகணும், சில விஷயங்கள் இருக்கும், அதையெல்லாம் நீங்க பார்த்து கொள்ளணும். அப்படிப்பட்ட சில சூழல்கள் இருக்கிறதுனால கிரிக்கெட்ல சில பிளேயர்களுக்கு ரெஸ்ட் கொடுத்து தான் ஆக வேண்டும். அப்போது நீங்களாவது எந்திரிச்சு நீச்சல் அடிக்கணும். இந்த அளவுக்கு ஒரு ஸ்கோரை கொடுத்துட்டு இவ்வளோ விக்கெட்டுகளை ஃபர்ஸ்ட்ல வீழ்த்திட்டு அதுக்கப்புறம் நீங்க கோட்டை விடுறதான் புரியல. அதாவது ஒரு கன்செப்டில் பவுலிங் போடுறது எப்பவுமே ஒரு கன்செப்டா நீங்க போட்டதா இருந்தா நிச்சயமாக பத்து விக்கெட் இல்லை முப்பது விக்கெட் வரை இந்திய பவுலர்களால் எடுக்க முடியும். பவுலிங் நல்லா இருந்தாலும் அதுக்கப்புறம் நாலு பால் இல்லைன்னா அஞ்சாவது பால் ஃப்ரீயா போட்டுறீங்க, அவ்வளோதான் அடிக்கிறாங்க, டார்கெட் பண்றாங்க. இதெல்லாம் பார்த்து பண்ணுங்க. நிச்சயமாக பிரசித் கிருஷ்ணா பவுலிங்கை இங்கிலாந்து அடிக்கிறது உறுதி. அவருக்கு பவுலிங்கும் அப்படித்தான் இருக்கிறது. ஷார்ட் பிச் ஷார்ட் பிச்சா போட்டுட்டே இருக்கிறாரு, அடிச்சுட்டே இருக்கிறாங்க. அப்படி போட்ட ஒரு விக்கெட்டை ஒரு தடவை எடுத்த உடனே ஃபுல்லா அந்த இதுக்கே விக்கெட் கொடுத்துட மாட்டாரு. நம்ம ஸ்ரேயஸ் ஐயரையும் கூட நமக்கு அப்படித்தான் நினைச்சோம், அப்படித்தான் போட்டு அவர் எடுக்கணும். கடைசியில் அதே பவுலிங் அதே ஷார்ட் பிச்சை தான் ஷார்ட் பாலை தான் அவர் அடிச்சு பெரிய நான் ஒரு பெரிய கில்லியானு காட்டிச்சார். அதே மாதிரி தான் இப்போ காட்டிருக்கிறார். இதை நீங்க நன்கு உணர்ந்து மேட்சை கைவிடாம கோட்டை விடாம நல்லபடியான மேட்சை கொடுக்க வேண்டும். இந்தியா வெற்றி பெறுவதற்காக நூத்துக்கு தொண்ணூறு சதவீதம் வாய்ப்பு இந்த மேட்ச்ல இருக்கு. அதை தயவு செய்து கோட்டை விட்டுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப், லைக் எல்லாம் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.